வணக்கம் வரவங்களே, நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போக போகிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட 6வது அனிவர்சரி, வெட்டிங் அனிவர்சரி. அப்போ நாங்கள் எல்லாருமே வெளுக்கிட்டோம், எல்லாருமே ப்ளூ கலரில் ரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் jaffna போக போகிறோம். போய் அங்கே சும்மா சுற்றி பார்த்து சில இடங்களுக்கு போயிட்டு எங்கள் கடைகளில் போய் சாப்பிட்டு வருவோம். போகும்போது நிறைய இடங்கள் பார்த்துட்டு போகலாம். அதே போல் எங்களை லவ் ஸ்டோரியும் சொல்லிட்டு போகிறோம். நாங்கள் இதுவரை கடந்து வந்த பாதை எப்படி இருந்தது, இதுவரை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண நிறைய பிரச்சனை இருக்கும், நாங்கள் அதில் எல்லாம் சொல்ல போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
விட்டுட்டீரப்பா. அப்ப என்ன செல்ல குட்டியை விட்டுட்டீங்களே.
லியோ நம்மட போங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, அம்மாட்டு வாங்க அம்மாட்டு வாங்க. இதான் இந்த முக்கிய செல்ல குட்டி. ஆ சரி வாங்க. ஆ ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
அக்கட்ட வாங்க, அங்க அப்பா ஃபோன்.
ஆளை விட பெரிய ஹெல்மெட்டையும் வந்து தூக்கி கொண்டு லியோன் குட்டி வலுக்கிட்டான். லியோன் குட்டியும் ப்ளூ கலரில் ரெஸ்ட் பண்ணியிருக்கிறான். டியா குட்டி ப்ளூ கலரில் ரெஸ்ட் பண்ணியிருக்கிறான்.
ஆ தள்ளடா அம்மாட்ட வர போற.
வெட்டிங்குக்கு கூட இப்படி நாங்கள் கலரெல்லாம் ட்ரெஸ் கோட் எடுக்கல.
ட்ரெஸ் கோட் எடுக்கல.
இன்றைக்கு நாங்கள் எல்லாம் ப்ளூவில் போட்டுட்டு போக போகிறோம். அப்பாவுக்கு தான் லைட்டாக ஒரு ப்ளூவை தந்துருக்குறாங்க தூக்கி. இப்போ நாங்கள் இப்போ எல்லோரும் 4 பேரும் நாங்கள் பைக்கெலாம் போக போகிறோம். போய் என்னென்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்க்கலாம்.
நாங்கள் ஒரு நாளும் நினைச்சதில்லை எங்களோட ஸ்டோரி எல்லாம் சொல்லுவோம்னு சொல்லி. நிறைய நாள் யோசிச்சிருக்கிறோம், சொல்லுவோமா விடுவோமான்னு சொல்லி. அப்போ நாங்கள் அப்படியே விட்டுருக்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட 6th anniversary. அப்போ நாங்கள் jaffna வுக்கு போயிட்டுருக்கிறோம். அது உங்களை முதலே சொல்லிட்டேன். அப்போ நாங்கள் போகும்போதே இந்த விடயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலாம்னு தான் வந்தோம். ஏன்னு சொன்னால் இப்போ எங்களை கொஞ்சம் பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ எங்களை பார்ப்பாங்க நிறைய பேர். இவங்க யாருன்னு சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு எங்களை தெரிஞ்சிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருன்னு சொன்னால் கூட அந்த 5000 பேரில் ஒரு 100 பேருக்கு அப்படி தான் எங்களை தெரிஞ்சிருக்கு. மிச்சாக்களுக்கு தெரியாது இவங்க யார், இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னெல்லாம். நாங்கள் அதை தான் சொல்ல போகிறோம். சில பேர் நினைச்சிருப்பாங்க இவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குன்னு நினச்சிருப்பாங்க. சில பேர் நினச்சிருப்பாங்க இவங்களுக்கு இருக்கிற 2 குட்டிஸ் போல் 2 குட்டிஸ் நாங்களும் பெற்றுக்கணும்னு நினச்சிருப்பாங்க. சில பேர் நினச்சிருப்பாங்க இவங்க 2 பேரை போல் நாங்களும் வாழணும்னு நினச்சிருப்பாங்க. இதை விட எங்களை திட்டினவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. எங்களை திட்டினவரை விட என்ன திட்டினவங்க இருப்பாங்க. அந்த Archchuna அண்ணாண்ட சில காணொலிகளால் திட்டினவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எங்களை வந்து கொண்டாடினவங்களும் இருக்கிறாங்க Archchuna அண்ணாண்ட காணொலியால். அதில் எல்லாத்தையுமே வந்து சொல்ல போகிறோம். Archchuna அண்ணாண்ட வீடியோ வந்து நான் ஃபஸ்ட் டைம் போகிறதுக்கு என்ன காரணம், ஏன் போட்டு நான் என்ற விடயம் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்க மாட்டேன், தெரிஞ்சிருக்காது. அதையும் வந்து இந்த காணொலியில் சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த காணொலி வந்து நிறைய பேருக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களை போல் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சில பேரை வாழ்க்கையில் வந்து சிலரை இழந்தவங்களுக்கு, தோற்று போனவங்களுக்கு, ஜெயிக்கணுமென்ற ஆசையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த காணொலி வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். எங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு தான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஃபஸ்ட் வந்து 2017லேருந்தே தொடங்கிடுவோம். 2017 தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டாக நாங்கள் எங்களோட காதலை வந்து பகிர்ந்து கொண்டது 2017 ஜூலை மாதம் 7ஆம் தேதி.
அதுக்கு பிறகு 2018 டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்து வெட்டிங் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நீங்கள் யோசிப்பீங்க உங்களோட லவ்வுக்கு வந்து ஒரு 1.5 வருஷம் அப்படி தான் இருந்ததான்னு சொல்லி. இல்லை, நான் வந்து 2013 வந்து நாங்கள் படித்தது வந்து ரெண்டு பேருமே ஒரே கிளாஸ்லாம் படித்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் வேலைக்கு போயிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வேலைக்கு போனாங்க, அதுக்கு பிறகு நானும் அதே இடத்துக்கு போனேன். அதுக்கு பிறகு தான் 2017 தான் வந்து நாங்கள் லவ் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பிறகு 2018 வெட்டிங் பண்ணிட்டோம். ஏற்கனவே வந்து நாங்கள் நிறையவே வந்து ஒரு லவ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தோம். அப்போ நாங்கள் வந்து நிறைய டைம் எடுத்துக்கொள்ளல. உண்மையிலேயே அந்த 24 வயசு வரும் நினைக்கணும் அப்போ எங்களுக்கு. அப்போ நாங்கள் வெட்டிங் பண்ணுற ஐடியாவில் இருக்கையில் ஒரு 28 29 வயசுலாம் வெட்டிங் பண்ணுற ஐடியாவில் இருந்தோம். எல்லாற்ற சம்மதத்தோடையும் அதே நேரம் கொஞ்சம் நாங்கள் சம்பாதிச்சு கொஞ்சம் நல்ல நிலைக்கு வந்த பிறகு வெட்டிங் பண்ணலாம் இருந்தோம். ஆனால் சில சில பிரச்சனைகள் வந்துச்சு. அப்போ அதுக்கு பிறகு ஒரு கேர்ளாக வந்து அவங்க துணிஞ்சா பிறகு அவங்க வெட்டிங் பண்ண துணிஞ்சா பிறகு அப்போ நான் வந்து ஒருவேளை வேண்டாம் இப்போன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணேன்னு சொன்னால் அது பிறகு ஒரு காலத்தில் அது பெரிய பிரச்சனையை உருவாக்கும்னுட்டு ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் இப்போ போகிற இடத்த பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு எங்களோட கதையை கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணை கடற்கரைன்னு சொல்லுவாங்க, அங்கே நிற்கிறோம். வளமையாக நாங்கள் ஏதாவது செலிப்ரேட் பண்ணுறோன்னு சொன்னால் KFC இல்லைன்னு சொன்னால் பீஸா கடை அப்படி தான் போவோம். அங்கே போனோம்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்காது. அப்போ நாங்கள் இந்த தடவை வந்து கொஞ்சம் அவங்களையும் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி கூட்டிகிட்டு போவோம்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே கொஞ்சம் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், அதே போல் சின்ன சாப்பாடு கடைகள் இருக்கும். அதில் அப்போ நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே போய் வேறு எங்கேயும் சாப்பிட மாட்டேன் இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுற்றுற மாதிரி கொண்டு வச்சுருந்தாங்க. கிட்ஸுகளுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு என்ஜாயாக இருக்கும். அப்போ நாங்கள் அதுவும் வந்து செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. இது அவங்களாயும் மூடிக்கொள்ளலாம், நாங்களும் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ அந்த அண்ணா கொண்டு வந்து எங்கள்கிட்ட ரிமோட்டை தந்தார், நீங்கள் வச்சு விளையாடுங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் டியாவை கொஞ்சம் நேரம் அதில் வச்சு சுற்றினோம். கொஞ்சம் என்ஜாயாக இருந்துச்சு. லியோனை வந்து விடையில்லை. லியோன் சின்ன பையனபடியாக கொஞ்சம் அவனை விட பயமாக இருந்து. லிடியாவுக்கு வந்து இது கொஞ்சம் பழக்கம் ஆனபடியால் வந்து நாங்கள் இவளை விட்டோம். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் வேண்டினோம். டியா வந்து ஐஸ்கிரீம் வேணுதல் சொல்லி கேட்டிருந்தால் அப்போ ஐஸ்கிரீம் வேண்டி எல்லாரும் குடித்தோம். லியோன் ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்து குடிச்சிட்டு இருக்கிறான், ரொம்பவே விளையாடிட்டு. லியோனுக்கு கிட்டத்தட்ட 1.5 வயசு ஆகிட்டு. அவன் இப்போ நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து உள்ள சாப்பிட தொடங்கிட்டான். அதுக்கு பிறகு இறால் வடை சாப்பிட்டோம். கொஞ்சம் இது நல்ல ஃபன்னாக இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் ஊரில் சாப்பிட்ற சாப்பாடுகள் மாதிரி சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி அங்கே என்ன ஒரு ஆக்டிவிட்டீஸும் இருந்தது, இப்படி போட்டு ஓடுற மாதிரி. இது வந்து ஏற்கனவே டியா வந்து வேறு இடங்கள் எல்லாம் விளையாடினபடியாக அதெல்லாம் பெருசாக ஆர்வம் காட்டையில். அதுக்கு பிறகு இந்த சுற்றுறதில் ஏற்றி விட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது நாங்கள் ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபா எடுத்தாங்க. நாங்கள் ஒரு டிக்கெட் தான் எடுத்திருந்தோம். அப்போ டியா கொடுத்துருந்தோம். டியா தான் போனால் பயப்படாமல் போய் வேறு யாருடைய தான் இருந்து போனாங்க. யாருன்னு அவங்களுக்கும் தெரியாது, அவங்களோட இருந்து போனாங்க. கொஞ்ச நேரம் வந்து பிடிச்சிட்டு இருந்தால் பிறகு நார்மலாக சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப வேகமாக எல்லாம் சுற்றிக்குது. டியாவுக்கு வந்து ஸ்டாரில் வந்து சில விஷயம் வந்து பயப்படுவாள். அதுக்கு பிறகு அவள் கொஞ்சம் துணிஞ்சு செய்யக்கூடிய ஆள்.
அவளை விட லியோன் இன்னுமே கொஞ்சம் கூடன்னு சொல்லலாம். அவனும் வந்து சரியான ஒரு கெட்டிக்கார பையன். ரெண்டுமே வந்து ஒன்று கொண்டு சலிச்சதில்லை. லியோனை இதுலையும் விடையில்லை. நாங்கள் இது என்ன மாதிரி சில தலை சுத்துமான்னு தெரியாமல் பயத்தில் அதை உள்ளுக்கு விடையில்லை. அப்போ வெளியில் வச்சுருந்தோம். கொஞ்ச நேரம் வந்து இதில் வந்து டியா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸு கிட்ட அவங்க இது வந்து செய்தாங்க. கொடுத்த காசுக்கு பரவாயில்ல, அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்கும், எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு நல்ல ஃபீலிங்காக இருந்திருக்கும். இனி வந்து எங்கிட்ட லவ் ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுவோம். 2018 வந்து வெட்டிங் நடந்தது. நான் வந்து கிறிஸ்டியன், அவங்க வந்து ஹிந்து. அந்த பிரச்சனையும் வேறு ஓடிட்டு இருந்தது. அப்போ நாங்கள் ரிஜிஸ்டரோடைய வந்து நிப்பாட்டிக்கிட்டோம். வீட்டில் வந்து கேக் வெட்டி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதோடைய நிப்பாட்டிக்கிட்டோம். அதுக்கு பிறகு 2020 வந்து டியா பிறந்தாள். டியா பிறந்தாலும் ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டோம். என்னென்னு சொன்னால் டியா பிறந்து அவளுக்கு பேர் லிடியா பேர், ஆனால் நாங்கள் செல்லமாக டியான்னு கூப்பிடுவோம். அவள் வந்து ஹாஸ்பிட்டலில் பிறந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அங்கேருந்து பேருந்து உடனே கண்டிகை ஏற்றி 3 நாளில் வந்து கண்டிகை கொண்டு போனாங்க. அதில் வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டோம். அதை வந்து மறக்கவே முடியாத நாள். சிலது வந்து இனி எங்களுக்கு அது இல்லையன்ற மாதிரியா போன நாட்கள் கூட நான் அதை சொல்கிறேன். பிறகு ஒரு காலத்தில் இருமன்னு சொன்னால் நான் அதை ஒரு நாளுமே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறதுல உண்டு. அந்த டைம் வந்து கொரோனா வேறு, நிறையவே கஷ்டப்பட்டோம். அதை சொல்ல எப்படி சொல்கிறேன்னு சரியான கஷ்டம். அதை நாங்கள் எல்லாமே அப்புறம் மறந்து அதுக்கு பிறகு எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சரி பண்ணி கொண்டு அங்கால போனோம். கேத்தி அப்போ ரொம்பவுமே கஷ்டப்பட்டாள். ஆப்ரேஷன் பண்ண உடனே அங்கே போய் அதுக்கு பிறகு அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு தான் வீட்டையே வந்தாங்க. நான் வந்து கொரோனா டைம் போயிடாது, நிறைய பாஸ் எல்லாம் எடுத்து வேன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போனோம். அது அதை நான் நினைக்கிறதுக்கே நான் ரொம்பவுமே கஷ்டப்படுவேன். அந்த நான் அதை பற்றி கதைக்கிறதுக்கே இல்லை. அதுக்கு பிறகு 2023 வந்து லியோன் பிறந்தான். பஸ் ஒரு குழந்தையுடைய நிப்பாட்டி கொள்ளலாம்ன்ற மனநிலை தான் இருந்துச்சு. பிறகு லியோன் பிறந்தான். எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, இது ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை, ஒன்று வந்து என்ன மாதிரி ஒன்று வந்து கேத்திய மாதிரி இருக்கணும்னு சொல்லி. லிடியா வந்து ஃபுல்லாயே வந்து என்னோட செட் ஆகி என்னுடைய வந்து அவள் ஒரு பொம்பளை பிள்ளைன்றபடியாக கூட வந்து அப்பாக்களோட சேர்ந்துடுவாள். அதே மாதிரி லியோனும் வந்து அவன் ஆம்பளை பிள்ளை, அப்போ அவன் வந்து கொஞ்சம் அம்மா செல்ல மாதிரி அப்படியே அவனை நாங்கள் ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். எல்லாருமே ஒரே மாதிரி தான் பார்ப்போம், ஒன்று செய்வோம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சண்டைகள் வரும்போது அப்பாண்ட செல்லம் அம்மாண்ட செல்லம்னு சொல்லி பிரிச்சுக்குவோம், அவ்வளோ தான். கார்த்தியை பற்றி சொல்லணும். கார்த்தி என்னென்னு சொன்னால் எங்கிட்ட அப்போ எதுவுமே இருக்கு இல்லை. 2018 நாங்கள் வெட்டிங் பண்ணும்போது பார்த்தோம்னா சொன்னால் மைனஸ்லாம் இருந்தோம். ரெண்டு பேருமே மைனஸில் இருந்தோம். வேலை இருந்துச்சு ரெண்டு பேர்கிட்ட. ஆனால் வந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணினோம். அந்த ஜீரோவுக்கு பிறகு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டோம். இப்போ கூட நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி இல்லை. ஆனால் எங்களுக்கு அந்த அவ்வளவு பெரிய அழுத்தம் இல்லை, கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்றுமில்லாத அந்த நேரத்தில் கூட என்னை நம்பி எதுவுமே எந்த இதுவுமே இருக்காமல் ஒரு தன்னோட மதத்தை விட்டு அப்படியே ஃபுல்லாக என்னோட வந்து கிறிஸ்டியன்ஸுக்கு மாறிட்டாங்க. அதுக்கு வந்து நான் உண்மையிலேயே அவங்களுக்கு thank பண்ணுவேன். கார்த்தியம் வந்து நிறைய டைம் சொல்லியிருக்கும், என் லைஃப்பில் வந்து கலர்ஃபுல்லானது உங்களால் என்ன மாதிரி அப்படி நிறைய சொல்லியிருக்கால கூட கேத்திக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் வந்து எப்போவுமே நான் கொடுப்பேன். என்னென்னு சொன்னால் எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்காண்டி வந்தேன்னு சொல்லி ஒரு காரணத்துக்காண்டி அவள் நிறைய செய்து தந்திருக்கிறாள். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வேலையில் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாள். வேலைன்னு சொன்னால் வேலைக்கு இங்கேருந்து கஷ்டப்பட்டு அங்கே ஆனால் கிளிநொச்சிக்கான போய் அங்கே கஷ்டப்பட்டுருக்காள். அவளுக்கு கொஞ்சம் சம்பளம் குறைவாக வரும், எனக்கு கொஞ்சம் கூட வரும். ஆனாலும் அதுக்கான அந்த போகிற வர செலவு கூட கூட்டி கழித்து பார்த்தா ஒரு 10,000 அப்படி தான் மிச்சம் வரும். அதைக்காண்டி போய் அவள் தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறாள். பிள்ளைகளை பார்த்துருக்காள், ரொம்பவுமே கஷ்டம். டியா வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் வந்து இரவு நித்திர கூட இல்லை ரெண்டு பேருமே. அர்ஜுனா அண்ணாக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து முக்கிய காரணம் ஒன்றும் இல்லை, இவளும் ஒரு இவள் தானு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் இவள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பிறந்து ஒரு 3 நாளில் வந்து கண்டிக்கு போனவள். jaffna லேருந்து ஹாஸ்பிட்டலோடைய சம்மந்தப்பட்டவள். நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் நிறைய பிரச்சனையை பார்த்து நாங்கள் நிறைய டாக்டர்ஸ் நான் ஹெல்ப் பண்ணவங்க. நான் இதுவரை எந்த டாக்டர்ஸையும் வந்து நான் அர்ஜுனா அண்ணாக்காண்டி எதிர்த்தும் போட்டதில்லை என் எல்லா வீடியோலையுமே. அவற்றை அந்த வைத்தியத்துறை வந்து உண்மையிலேயே நல்லா இருந்தால் தான் எங்களை போல கஷ்டப்பட்டவங்க வந்து சந்தோஷமாக இருக்கலாம். அவள் உயிரோடு இருக்கிறதுல ஒரு பங்கு வந்து டாக்டர்ஸ் மேட்ட பங்கும் இருக்குது. உண்மையிலேயே அது சொல்ல இல்லாத சம்பவங்கள். ரொம்பவுமே கஷ்டப்பட்ட அந்த காலத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எங்களை சார்ந்தவங்களுக்கு. ஆனால் எல்லாத்தையுமே வந்து அவள் சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே கடந்து வந்தால் இப்போ வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அவள் சாதாரணமாக ஒரு ஆள் மாதிரி தான் இருக்கு. அப்போ நாங்கள் வந்து அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தோம், தொடர்ந்து பண்ணுவோம். சொல்லியிருக்கேன் என்னென்னு சொன்னால் இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் இது ஒரு காரணம்னு சொல்லி. நாங்கள் வந்து இப்போ கூட கொஞ்சம் ஜெயிச்சு தான் நினைக்கல, ஆனால் ஏதோ ஜீரோவில் இருந்து கொஞ்சம் மேலே வந்து உணர்றோம். நாங்கள் இனி வந்து இன்னுமே வந்து நிறையவே வந்து எங்களோட லைஃப் வந்து மாறணும். இனிமே வந்து நாங்கள் எங்களோட வீடு எங்களோட அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்களும் போகணும். லைஃப்பில் நீங்கள் எப்பாவது வந்து தோற்று போயிட்டோம் இல்லைன்னு சொன்னால், லைஃப்லேயோ லவ்லேயோ வந்து நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து ஒன்றை நினச்சிக்கொள்ளுங்க, அது வந்து நிரந்தரமாக இருக்க போகிறதில்லை, எப்போ ஒரு நாள் மாறும். உங்களை விட்டு போனவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒருவேளை அவங்களோட குடும்பத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி அவங்க போயிருக்கலாம், உங்களை விட ஒரு 5 பேரை காப்பாற்றுறதுக்கு அவங்க போயிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் துரோகின்னு நினைக்கிறவங்களை வந்து நாளைக்கு அவங்களோட குடும்பம் ஒரு பெரிய ஒரு ஆளை தான் கொண்டாடும். ஆகவே வந்து நாங்கள் அதை கொஞ்சம் நாள் நடக்கும் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்கிறதுக்கு. அந்த தோல்வி, லவ் ஃபெயிலியர், அதுலேருந்து ஸோ தோல்வியை வந்து பயப்படுறது, சூசைட் பண்ணுறது, அது எல்லாத்தையுமே விட்டுட்டு லைஃப் வந்து நிறைய இருக்குது. கொஞ்சம் பாட்டு தான் வரும், அந்த கொஞ்சம் பாட்டில் வந்து கவலை இருக்கும். அதை வந்து சரி பண்ணிட்டோம்னு சொன்னால் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். நீங்கள் இழந்ததை நினச்சி எப்போவுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதை விட ஒரு நல்லது ஒன்று கிடைக்கும்னு நினச்சி கொண்டு வாழுங்க. அப்போ நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க.
மனசுக்கு பிடிச்சதை வந்து செய்யுங்க. நீங்கள் ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது ரொம்பவுமே யோசிங்க. மற்றவங்களை யாரையும் பாதிக்குமா இல்லைன்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தை பாதிக்குமான்னு சொல்லி எல்லாத்தையுமே யோசிங்க. தோற்று போயிட்டேன்னு சொல்லி ஒரே இடத்துல நின்றீங்கன்னு சொன்னால் அந்த வட்டத்துக்கே தான் நிற்பீங்க, வெளியில் வர மாட்டீங்க. லைஃப் வந்து ரொம்பவுமே பெருசு. அதில் வந்து நிறைய சந்தோஷம் இருக்கும், துன்பம் இருக்கும், கவலை இருக்கும். அந்த சின்ன பாட்டில் இருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அதுக்கு பிறகு நல்ல ஒரு லைஃப் இருக்கும். நான் சொன்னது உலகமே வந்து சின்ன சின்ன கதைகள் தான், இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. நேரம் வரும்போது நான் அதை சொல்லுறேன். இந்த காணொலி வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய மாற்றத்தை உருவாக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.